ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த மதிய பொழுதை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் சுயத்தோடு பேசாத அளவுக்கு ஆண்டவரே உங்கள் ஆவியின் குறித்து பேச எங்களுக்கு உதவி செய்யுங்கள் ஆண்டவரே. எனக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு வந்து ஆறாவது வார்த்தை. இயேசு வந்து ஆறாவது வார்த்தையை எனக்கு கொடுத்துருக்கிறார். யோவான் பத்தொம்போது முப்பதாவது வசனத்தை பார்த்தா, இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். இந்த வார்த்தையை நம்ம எதை உணர்த்துகிறதுன்னா, இயேசு எதுக்காக அந்த வார்த்தையை சொன்னார்? முடிந்தது என்று சொன்னாருன்னா, அவர் வந்து இந்த பூமிக்கு வந்த நோக்கம் முடிந்ததுன்னு சொன்னாரா? இல்லை அவரு இந்த பூமியில் இனிமே நான் பாடுகளை இந்த பாடுகளை முடித்துவிட்டு போறேன்னு சொன்னாரா? அவர் எவ்வளோ பாடுகளை முடித்தாரு? அவர் எதை எதை குறித்து முடிந்தது என்று சொன்னாரு? பிதா எதற்காக அவர் அந்த பூமிக்கு அனுப்பினாரோ அந்த நோக்கம் முடிந்தது என்று சொன்னாரு. பிதா எதை குறித்து அவர்கிட்ட சொன்னாரோ பிதாவுக்காக அவர் கீழ்ப்படிந்திருந்தாரு. அவர் எதை குறி எதை பே எதை செய்யணும்னு அந்த பூமிக்கு அவர் ம மனுஷ ரூபமாக வந்தாரோ அதன்படி அதை நிறைவேற்றுறதுக்காக அவர் முடிந்தது என்று சொன்னாரு. சிலுவையின் பாடுகளை பார்த்தா ஆண்டவர் வந்து எவ் எவ்வளோ பாடுகள் பாருங்க. அந்த சிலுவை வந்து ரொம்ப வழவழப்பாக செத்து அந்த சிலுவை அவருக்கு செய்தார்களா? இல்லை. ஆனால் எவ்வளோ ஒரு கரடு முரடான ஒரு முள், அதை வந்து அந்த சிலுவையை வந்து யாரை பத்து பேர் இருபது பேர் சேர்ந்து தூக்குறாங்க. ஆனால் அந்த சிலுவையை, பாரமான சிலுவை என் தேவன் சுமந்து வந்தார். அவர் சுமந்து வர அந்த அந்த பாடுகளை நினைத்து பாருங்க கொஞ்சம். என் தாங்க முடியாத ஒரு கஷ்டமாக இருக்கிறது. அவர் ரத்தத்தை ரத்தம் வந்து வடிந்தது. அவ்வளோ ஒரு வாரால அடிச்சாங்க. அவர் அடிக்கும் போது அடிச்சு இழுத்தா அவர் உடம்பு சதையே பிச்சு எடுத்துக்கிட்டு வந்தது. அப்போ வந்து அவர் ரத்தமும் சதையுமா அவர் ஊற்றப்பட்டாரு. அந்த அந்த பாடுகள் முடிந்ததுன்னு அவர் சொன்னாரா? இல்லை. நம்ம பாவங்களை சுமந்து முடித்தேன்னு அவர் சொன்னாரு. என் மக்களுக்காக நான் பாவங்களை முடித்தேன், என் மக்களுக்கு இனிமே பாடுகள் இல்லை, என் பிள்ளைங்களுக்கு இனிமே பாடு இல்லை, என் கஷ்டத்தை என்னோட போகணும் அப்படின்ற மாதிரி அவர் செய்து முடித்தேன் என்று அவர் சொன்னார். அவர் பிதா அவருக்கு எதெல்லாம் அவருக்கு செய்யணும்னு என்று சொல்லி அனுப்பினாரோ அதன் சித்தத்தை நிறைவேற்றினார் அவர். இன்று அநேகர் ஆவிக்குரிய ஓட்டத்துல நம்ம ஓடுறோமா? நம்ம ஆவிக்குரிய ஓட்டத்துல நம்ம யாரெல்லாம் ஓடி முடிக்கிறோமோ முழுமையா ஓடி முடிக்கணும். நம்ம வந்து அரைக்குறை ஓட்டமாக ஓடக்கூடாது. நம்ம அரைக்குறை ஓட்டத்துல ஓடி நம்ம வந்து ஊழியம் செய்தா அந்த ஊழியம் வந்து ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு நம்ம கீழ்ப்படிந்தவர்களா இருக்கணும். பிதாவுக்காக இயேசு கீழ்ப்படிந்தவராக இருந்தாரு. ஆனா நம்ம வந்து இயேசுக்காக நம்ம கீழ்ப்படிந்தவர்களா இருந்தால்தான் நம்ம ஆவிக்குரிய ஓட்டத்தை ஓட முடியும். நம்ம வாழ்க்கையில நம்ம எதை குறித்து நம்ம முடிந்ததுன்று நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு செயலை செஞ்சாலே ஐயோ நம்ம இதை முடிச்சிட்டோன்னு ஒரு சந்தோஷப்படுறீங்க. அது வந்து நீங்க முடிஞ்சதுன்னு வந்து உலகபரமான வாழ்க்கையை முடிச்சதுக்கு வந்து முடிஞ்சதுன்னு அர்த்தம் இல்லை. நம்ம வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம ஓடி முடிக்கணும், அதுதான் முடிந்ததுன்னு அர்த்தம். இயேசு சொல்லிருக்கிறாரு, அவரோட பணியெல்லாம் குறைவாக காணப்படலை. ஆனா பிசாசான எவ்வளவோ அவரை அவரை வந்து சோதிச்சாங்க. அந்த சோதிப்பதிலையும் ஆண்டவர் வந்து அதை ஜெயமாக முடித்தாரு. எல்லா எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்தது. மாம்சத்தின் களைத்து விட்டு மகிமையின் சரீரமாக அவர் வந்து பிதாவினிடத்தில் போனாரு. இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிந்தவராய் இருந்தா பிதா எதை எதையெல்லாம் செய்யணும்னு நிறைவேற்றினாரு, அதை செய்து முடித்தாரு அவரு. ஆகையால் வந்து முடிந்தது பரிபூரணமாக சொன்னார், முடிந்தது என்று சொன்னாரு. நான் இன்னொரு வார்த்தை சொன்னார், ரெண்டு தீமோத்தேயு நாலாவது நாலாவது அதிகாரம் ஏழு எட்டு சொல்லப்பட்டிருக்குது. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், அது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு இயேசு சொன்னாரு. அவர் வந்து விசுவ எதை எந்த ஓட்டத்தை நல்ல போராட்டத்தை எதை போடினார்? நம்ம உலகப்புறமான வாழ்க்கையில வந்து அவர் போராடி முடிச்சாருங்க. நம்ம பாவங்களை போராடி முடிச்சார், நம்ம பாவங்களை சுமந்தாரு. சிலுவையில ரத்தையின் வேர்வுமாக அவர் சொட்டுனது. பூமி முழு முழுவதும் அவர் ரத்தத்தால் நனைக்கப்பட்டது. அந்த ப அந்த அந்த பாடுகளெல்லாம் அவர் முடிச்சாரு. அதனாலதான் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டது. நீதியின் கிரீடம் எங்க வைக்கப்பட்டது? அவருக்காக பிதாவின் இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. பிதா எதை சொல் எதை செய்துன்னு செய்யணும்னு அவர் அனுப்புறாரு, அந்த திட்டத்தை எல்லாத்தையும் அவர் நிறைவேற்றி முடித்தேன். என்னுடைய நீதியின் கிரீடம் என் பிதாவின் இடத்தில் வலது கரத்தில் என்னால் ஒப்புவிக்கப்படுகிறது என்று அவர் ரொம்ப ஆயுத சத்தத்தோட முடிந்தது என்று அவர் சொன்னார். மகா சத்தத்தோட அவர் பேசினார்னா அவர் எவ்வளோ ஒரு சத்தமா பேசியிருப்பாரு. முடிந்தது என்ற எவ்வளோ ஒரு சந்தோஷ பூரிப்பு, அவ்வளோ ஒரு பாடுகளிலும் அவருக்கு மனசுல எவ்வளோ பூரிப்பு இருந்தது. என் பிள்ளைகள் இனிமே பாவத்தில் விழ மாட்டார்கள், அவங்க பாவத்தை நான் சுமந்துட்டேன், நான் சிலுவையில நான் சுமந்து தீட்டுட்டேன், என் பிள்ளைங்க வந்து இனிமே பாவத்துல விழாதபடி நான் எல்லாத்தையும் முடித்திட்டேன், என் பிள்ளைங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்று அவர் சொல்லி முடிந்தது என்று சொல்லி அவர் தன் ஆவியை வந்து ஒப்பு கொடுத்தார் பிதாவின் இடத்துல. ஆவியை ஆவியை ஒப்பு கொடுத்துட்டு அவர் திரும்பவும் என்ன நினைச்சார், நம்ம பிள்ளைங்க நீங்க நீங்களும் அந்த மாதிரி பாவம் செய்யாம இருங்க, திரும்ப திரும்ப வந்து துணிகரமான பாவத்தை செய்துட்டு வந்து அப்பா ஆண்டவரே இயேசுவே என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி கேட்காதீங்க. அதெல்லாம் வந்து அந்த மன்னிப்பு கொடுக்கிற மா எத்தனை தடவை அவரை வந்து சிலுவையில் அடிச்சு கொண்டே இருப்பீங்க. பாவத்தை செஞ்சு செஞ்சுட்டு நம்ம வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டுட்டு வந்து திரும்ப நான் பாவம் செஞ்சுட்டேன் ஆண்டவரே அப்படின்னு சொன்னா இது உங்க மனசாட்சிக்கே தெரியும். நம்ம பாவம் செஞ்சு எத்தனை தடவை வந்து ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்போம்னு சொல்லிட்டு ஆண்டவரை சும்மா அடிக்கடி அவரை வந்து சிலுவையில அறையாதீங்க. அவர் ஏற்கனவே ரத்தமும் சதையுமாக பிச்சை அரிக்கப்பட்டு அவர் வாழ்க்கையை முடிச்சு கொண்டு இந்த பூமியில போயிருக்கிறாரு. நல்ல போராட்டத்தை போ போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன் என்று எனக்காக நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது சொல்லிருக்கிறாரு. அதுபோல ஆண்டவர் ஆண் முடிந்தது என்று சொன்னார். நம்ம வாழ்க்கையும் வந்து ஊழியத்தை குறித்தும் சரி, எந்த ஒரு நோக்கத்தை குறிச்சும் சரி, நமக்கு வந்து எஜமான் கொடுக்கல, நமக்கு ஊழியத்தை வந்து எஜமான் கொடுக்கல, ஆண்டவரே நமக்கு அழைக்கப்பட்டிருக்கிறாரு. அந்த ஊழியத்தை நல்ல ஒரு ஓட்டமாக ஓடி செல்லுங்க. ஊழியம் ஆண்டவர் வந்து நடப்பயணமாக தான் நடந்து ஊழியம் செய்தார். அதுபோல நம்மளும் வந்து ஊழியத்தில் பின்வாங்கி போகாத நம்ம ஊழியத்தை நல்ல முறையில் செய்து முடிவதற்காக ஆண்டவர் சொல்லி கொடுத்த காரியம் சிலுவையில் முடிந்தது என்று க கண்களை மூடி ஜெபம் பண்ணுமாக.
அப்பா ஆண்டவரே, எங்களுக்காக எனக்காக இந்த வார்த்தையை கொடுத்தீங்க ஆண்டவரே. தகுதி இல்லாத ஆண்டவரே தகுதியை படுத்தினீங்க ஆண்டவரே. அதற்காக உனக்கு நன்றி சொல்லிக்கிறேன் சாமி. அப்பா உங்க சிலுவையின் பாடுகளை நான் நினைத்து பார்க்கிறேன் சாமி. அப்பா ஆண்டவரே, அந்த பாடுகள் எனக்காக ஆண்டவரே. அப்பா நாங்கள் நாங்கள் படுற பாடை விட ஆண்டவரே இந்த பாடு தான் முக்கியமான பாடு என்று எங்களுக்கு தெரியப்படுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.